Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கன்னி ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுடைய கிரகநிலைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, உங்கள் ராசியில் வந்து கேது பகவான் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சூரியன் மற்றும் சனி பகவான் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன், புதன், ராகு மூன்று பேருமே இருக்கிறாங்க. ஒன்பதாம் இடத்துல குரு பகவான், பத்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான் வக்ரமாக இருக்கிறார். இதுதான் மார்ச் மாதம் கன்னி ராசிக்காரர்களுடைய கிரகநிலை. இது எப்படி இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, இந்த மாதம் முக்கியமான பெயர்ச்சி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சி. திருக்கணிதப்படி திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் இருபத்தொம்போது வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து பெயர்ச்சி அடைகிறார் ஏழாம் இடத்துக்கு. அதாவது ஆறாம் இடத்து சனியிலிருந்து ஏழாம் இடத்து கண்ட சனியாக கன்னிராசிக்காரர்களுக்கு வருவார். கண்ட சனி வந்தவுடனே என்ன சார் பண்ணும் அப்படின்னு வந்தால் ஒன்றும் பெருசாக பண்ணாது, கெடுதல்கள் எதுவும் இருக்காது இப்போ கண்ட சனியை பொறுத்த வரைக்கும். அதே நேரத்தில் நல்லதும் பெருசாக இருக்காது, ஒரு நியூட்ரலான ஒரு இதுவாக தான் இருக்கும். ஆனால் மார்ச் மாதம் அப்படின்னு வந்து அது மட்டும் நம்ம வச்சு பார்க்கும்போது தொல்லைகள் எதுவும் இல்லாத நல்ல மாதமாக தான் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஏன்னா சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்குற வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனையும் கிடையாது. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யோகமான மாதமாக இருக்கும். ஓகேங்களா? மார்ச் மாதமும் அப்படி தான் இருக்கும், ஏப்ரல் மாதமும் அப்படி தான் இருக்கும், மே மாதமும் அப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பெரிய தொந்தரவுகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல ஒரு டைம் தான் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு. ஏன்னா உங்கள் ராசி வந்து அவ்வளோ அவ்வளோ வலுவாக இருக்குது, ஒளியாக இருக்குது. ஓகேங்களா? குருவும் உங்கள் ராசியை பார்க்குறார், சுக்கிரன் புதனும் உங்கள் உச்ச சுக்கிரனும் உங்கள் ராசியை பார்க்குது, உங்கள் ராசி அதிபதியும் உங்கள் ராசி நீசபங்க யோகத்தில் நீசபங்க ராஜயோகத்தில் உங்கள் ராசியை பார்க்குறாரு. பத்தாத்துக்கு குரு சுக்கிரன் வந்து ஏழு கூடியவரும் ஒம்பது கூடியவரும் பரிவர்த்தனை. இந்த பரிவர்த்தனை யோகம்லாம் வந்து ரொம்ப யோகமான ஒரு டைம் தான் அது. அதாவது எதில் யோகம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நிறைய ஃபினான்ஷியலாக நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். முக்கியமாக அஷ்டமாதிபதி ஆகிய செவ்வாய் பகவான் வந்து தொந்தரவு பண்ணாமல் பத்தாம் இடத்துல போய் சூப்பராக உட்காந்துக்கிட்டு இருக்கார். ஸோ கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம் ரொம்ப ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமையும். அதுலேயும் வந்து ஒரு ஏப்ரல் மேலே பொற மே மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் வந்து பெயர்ச்சி அடைஞ்சு மாறி விட்டுரும். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகுவும் பன்னெண்டாம் இடத்துல கேதுவும் மாறுவார். இப்போதைக்கு தொந்தரவு கொடுக்குறது கன்னிராசிக்காரர்களுக்கு ராகு கேது மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. அவங்களும் மே மாதம் மாறிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ கன்னிராசிக்காரர்கள் என்னதான் நன்மைகள் நன் நல்ல டைமாக இருந்தாலும் கும்பராசிக்காரர்களையும் மேஷ ராசிக்காரர்களையும் பெரிதாக பெரிதாக அவங்களால வந்து உங்களுக்கு நன்மைகள் இருக்காது அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அவங்களால தான் உங்களுக்கு பிரச்சனைகளே இருக்கும். ஸோ அது மட்டும் சிந்தித்து செயலாற்றுவது சால சிறந்தது.
ஜென்ரலாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு பெருசாக வந்து திருமண வாழ்க்கையில் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கன்னிராசிக்காரங்க வந்து ரொம்ப ஈஸியாக வந்து இன்னொருத்தர்கிட்ட சிரித்து தான் பேசுவீங்க. ஒரு ஸ்மைல் இருந்துகிட்டே இருக்கும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும், கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு ஒருத்தர்கிட்ட பேசும்போது என்ன தான் உள்ள காயங்கள் இருந்தாலும் கொஞ்சம் சிரித்து தான் பேசுவீங்க. ஜாலியாக இருக்கிற மாதிரி தான் பேசுவீங்க. அது ஒரு உங்கள் சுபாவமே அப்படி தான் வரும். அது அது நல்ல விஷயந்தான். ஆனாலும் அதை வந்து பதம் பார்த்து கொண்டிருந்த அந்த கேது பகவான் வந்து உங்கள் ராசியை விட்டு விலக இருக்கிறார். அது ஒன்று. குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே உங்கள் ராசியை பார்த்துட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு யோகமான ஒரு டைமாக தான் இந்த மார்ச் மாதம் இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலாக நிறைய சம்பாதிக்க சம்பாதிப்பீங்க. அது எப்படி வரும்னா அதிர்ஷ்டத்து மூலியமாக வரும்னு சொல்ல வரேன். ஓகேங்களா? அதிர்ஷ்டம்னா என்ன? முன்னோர்கள் சொத்து திடீர்னு வரலாம் ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து லாட்ரி சீட்டு அது சம்மந்தமாலாம் இருப்பீங்க. லீகலாக இல்லை அப்படின்னாலும் வெளிநாடு இல்லைன்னா பக்கத்து மாநிலங்கள், அண்டை மாநிலங்களில் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு, அதாவது பங்குச்சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆஹா ஓஹோன்னு இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும் மார்ச் மாதம். ஏன்னா சுக்கிரன் நல்ல வலுவாக பார்க்குறாரு, குருவும் வலுவாக பார்க்குறாரு. அது இல்லாமல் ராசி அதிபதி நீசபங்க ராஜயோகத்தோட ரா உங்கள் ராசியே பார்க்குற அமைப்புன்றதுனால அந்த இதெல்லாம் வந்து பொருந்தி வர்றது அப்படின்னு ரொம்ப பெரிய விஷயம். இன்னும் உங்கள் ஜனனகால ஜாதகமும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா கன்னிராசிக்காரர்களுக்கு டபுள் டமக்கா யோகம். பெரிய பெரிய யோகங்கள்லாம் வந்து ரொம்ப அசால்ட்டாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்கும். சப்போஸ் நீங்கள் கன்னிராசிக்காரங்க பருவ வயசு கன்னிராசிக்காரங்க திருமணம் பண்ணுறீங்க அப்படின்னா கும்பராசிக்காரர்களையும் மேஷராசிக்காரர்களையும் தவிர்ப்பது அப்படின்றது ரொம்ப நலம். தொடர்ந்து மகாலட்சுமி வழிபாட்டையும் பெருமாள் வழிபாட்டையும் தொடர்ந்து கன்னிராசிக்காரர்கள் செய்து கொண்டே வரும்போது பெரிய அளவில் நன்மைகளை வந்து அவங்களால் அனுபவிக்க முடியும். அதே மாதிரி மார்ச் இருபத்தொம்போதுக்கு அப்புறம் சனி பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் கண்ட சனியாக ஏழாம் இடத்து சனியாக சனி பகவான் வருவதனால நிறைய பேருக்கு வந்து வேலையில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அது நல்ல மாற்றமாகவும் இருக்கலாம், கெட்ட மாற்றமாகவும் இருக்கலாம். அதாவது கெட்ட மாற்றம்னா உடனே கெட்டது நடக்காது. ஆனால் ஃப்யூச்சரில் அஷ்டம சனியில் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன நடக்கணுமோ அதுக்கான பேஸ்மெண்ட்டாக தான் இந்த மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து இருக்கும். அதாவது ஒரே கம்பெனியில் வேறு பிரான்ச் மாறுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் மாற்றம் இருக்கும். அப்படி இல்லைன்னா வேறு கம்பெனிக்கு மாறுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதுவாக தேடி வரும். கன்னிராசிக்காரங்க எல்லாமே அக்செப்ட் பண்ணலாம். அக்செப்ட் பண்ணாமையும் உங்களால் இருக்க முடியாது. இப்போதைக்கு அது கெடுதலும் தரப்போகிறது கிடையாது. அதனால் தாராளமாக நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணலாம். ஒரு சில பேருக்கு வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்து அவங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் வைத்திருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்றதுனால நிறைய வந்து அன்னதானமாக பண்ணி விடுங்க. ஓகேங்களா? நிறைய அன்னதானம் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தேவையில்லாத செலவெல்லாம் கண்ட்ரோலுக்கு வந்துடும். வாண்டடாக நீங்கள் போயிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையோ மதிய வேளையில் உணவு கொடுக்குறது, அந்த நோய் நோய் சம்மந்தப்பட்ட அதாவது நோயாளிகளுக்கு உணவு கொடுக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் செலவு வந்து நிச்சயமாக குறையும். ஓகேங்களா? உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடல் சரியில்லாமல் நிலை சரியில்லாமல் இருந்தால் அதுக்கும் ஒரு விடிவு காலம் அப்படின்றது பிறக்கும். உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத செலவு அப்படின்றது விரயமாகிறதுன்னு தவிர்த்துட்டு சேவிங்ஸ் நிறைய வந்து பண்ண முடியும். நீங்கள் செய்த செய்யக்கூடிய புண்ணியத்தோட பலன் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களை நீங்கள் என்ன ஒரு பிரச்சனையில் மாட்ட போனாலும் அது உங்களை ரொம்ப ஈஸியாக காப்பாற்றி கொண்டு வந்து விட்டுரும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிரித்து பேசி நல்லா பேசுகிறவங்கள நல்லவங்கன்னு நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அவங்களுக்கு வந்து அவ்வளோ அவ்வளோ டக்குன்னு வராது. அதே மாதிரி கம்ப்யூட்டர் துறையில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய பெரிய போஸ்டிங்லலாம் வந்து உங்களுக்கு கொண்டு போய் உட்கார வைக்கும். அந்த மாதிரிலாம் வந்து பண்ணும். ஐடி சம்மந்தப்பட்ட துறையில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் வந்து இந்த மார்ச் மாதம் ரொம்ப யோகமான ஒரு மாதமாகத்தான் நிச்சயமாக இருக்கும். நிறைய கன்னிராசிக்காரர்களுக்கு கடந்த ரெண்டு மூன்று மாதமாகவே வந்து உடல்நிலை பெருசாக சரியில்லாமல் தான் இருக்கிறது. அது காரணம் வந்து கேது பகவான். கேது பகவான் உங்கள் ராசியை கிராஸ் பண்ணி போயிட்டுருக்காரு. ஸோ இன்னும் ரெண்டு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மே மாதத்தும் போல் வந்து கேது பகவானும் உங்கள் ராசியை விட்டு விலக இருக்கிறதுனால கூடிய சீக்கிரம் வந்து உங்களோட உடல் தொந்தரவுகளும் நீங்கி நல்லா இருப்பீங்க. அதாவது ஆறாம் இடத்துல சனியும் வந்து மார்ச் இருபத்தொம்போதுலேயே மாறுது. ஓகேங்களா? ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துலேருந்து மாறி ஏழாம் இடத்துக்கு போகிறதுனால அந்த உடல் தொந்தரவுகளும் நிச்சயமாக இந்த மாதத்தோடு உங்களுக்கு சரியாகிவிடும். ஸோ மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான மாதமாகத்தான் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.